ஆமனு என்றதோர் அடிமுடி நடுவனை அச்சரமாமுதற்கு அக்காகவே சிக்கல் இல்லாமலே அரியருள் மறையரசி ஆதி பராபரை நீதி தராதள அந்தரி சுந்தரியே. அருந்தவ துறை நடு இருந்தரசாளும் அமளி திரிசூலி நீதி நகர் மணி.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அனுபவம் இருக்குது. அதே போல் நம்மளுடைய சகோதரர் சாலை சக்கரபாணி அண்ணா அவங்க வந்து 12 வயதில் வந்து இங்கே தெய்வத்தை வந்து சந்தித்து அவங்க குடும்பமாக வந்து இங்கே சேர்ந்தாங்க. அவர் அவருடைய அனுபவத்தை இப்போ வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். நேற்றுலேருந்து நாங்கள் உங்களோட ட்ராவல் பண்ணியிருக்கோம்.
அண்ணே இங்கே வந்துருங்க, இங்கே வந்துருங்க.
நீங்கள் எல்லாரும் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. இந்த எல்லைக்கு வரணும்னா நீங்கள் எல்லாம் கோடான கோடி புண்ணியம் பண்ணியிருக்கீங்க. ஏதோ மெய்வழிச்சாலைக்கு டாக்டர் அம்மாவும் உங்கள் ஹஸ்பண்டை கூப்பிட்டு வந்தாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த எல்லையில் உங்கள் கால் படியணுன்னாவே உங்கள் முன்னோர்கள் தாத்தா பாட்டி யாரோ ஒரு பெரிய ஞானிகளோ பெரிய இவங்களை சந்தித்து அவங்க ஆசீர்வாதம் இருந்ததுனால தான் இன்றைக்கி நீங்கள் இந்த எல்லைக்கே வந்திருக்கீங்க. உலகத்தில் எல்லாம் சொல்லுவாங்க ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு. அது உலகத்தில் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது, இந்த எல்லையில் மட்டும் பார்க்கலாம். அதே போல் எங்கள் தெய்வம் வந்து 3 மதத்தையும் 69 ஜாதியும் ஆண் பெண் இரண்டே ஜாதி அடங்கலான ஒரு எல்லையை உருவாக்கி இந்த செயல் இங்கே நடந்துகிட்ருக்கு. எங்கள் அப்பா எப்படி மெய்வழிக்கு வந்தாருன்ற ஒரு வரலாறு இருக்குது. இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க இல்லையா, எல்லாருக்குமே ஒரு வரலாறு இருக்குது. சும்மா எல்லாம் வந்துட முடியாது, ஏதோ ஒரு வரலாறு இருக்குது. இதில் அண்ணன் வராமல் இருந்திருக்கலாம், இதில் மனைவி வராமல் இருந்திருக்கலாம், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அடுத்த முறை நான் வரேன் அப்படின்னெல்லாம் நீங்கள் வந்திருப்பீங்க. பிறந்தது வந்து வேலூர் மாவட்டம், வளர்ந்தது வந்து மெய்வழிச்சாலை, வாழ்ந்தது வந்து பெங்களூரு. என்ன இப்படி எங்களுடைய ஜென்ரேஷனு 6வது ஜென்ரேஷன் மெய்வழியில். தாத்தா பாட்டி அப்பா அம்மா நான் என் பிள்ளைங்க என் பேர குழந்தைங்கன்னு இதில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கர்த்தாதி கர்த்தர் பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவங்களை நான் 12 வயசில் பார்க்குறேன். அப்பா 1960ல் சேர்றாரு, 62ல் சாலைக்கு வந்துடுறோம். 72 வரைக்கும் சாலையிலே 10 வருஷமாக நான் வளர்ந்தேன்.
எப்படின்னா, ஒரு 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 மனிதனுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா எல்லாரும் ஒரு கடவுளை வணங்குவீங்க. மதத்துக்கு தகுந்த மாதிரி, ஜாதிக்கு தகுந்த மாதிரி ஒரு கடவுளை எல்லாரும் வணங்குவாங்க. அந்த நம்பிக்கையில் தான் இது வரைக்கும் மக்கள் ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்திருக்கிற இந்த எல்லை வந்து உண்மையான தீர்க்க தரிசனமார்களும் பெரிய பார்வான்களும் குறிப்பிட்டிருக்கிற எல்லைக்கு தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. நீங்கள் வந்து தலப்பா கட்டிகிட்டு இருக்காங்க, அனந்தர் இருக்காங்க, அவங்களுக்கு தான் நம்ம ஏதோ வந்திருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. அதனால தான் 5000 கோடியான ஜீவராசிங்களுக்கு 5 அறிவையும் மனிதனுக்கு மட்டும் இந்த 6வது அறிவை கொடுத்தது எதுக்குன்னா அந்த இறைவன் அடையதான். அந்த 6வது அறிவை கொண்டு நீங்கள் இந்த இறைவனை நீங்கள் அடைச்சிட்டிங்களான்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இறக்கும் தருவாயில் கண்டிப்பாக நல்ல அடக்கம் உண்டு. அவங்களுக்கு தான் இருக்குது, எங்களுக்கு இல்லைன்னு யாரும் நினைக்காதீங்க. இந்த யார் யார் எந்த ஏஜில் வந்திருக்கீங்களோ இந்த ஏஜில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும், கிடைக்காம போடு. இந்த அரச மரம் இருக்கு இல்லையாங்க, இந்த அரச மரத்துக்கு அண்ணாண்ட பக்கத்தில் தான் எங்கள் சபையினுடைய செக்ரட்டரி மெய்வழி நட்சத்திரானந்தரன் இருந்தார். தெய்வ சபையில், இந்த சபையில் நட்சத்திரானந்தரன் இருந்தார். அவருடைய சின்ன பையன் சுந்தரன் பேர், கொஞ்சம் சின்ன வயசு. அந்த தம்பி வந்து அந்த மாமாவுக்கு ரொம்ப பழக்கம். இதை வந்து தாத்தா சொன்னார், பாட்டி சொன்னார், அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க. என் கண்ணால் தெய்வத்தோடு இருந்து பார்த்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு அதிகமாக படிப்பறிவு கிடையாது, நான் அதிகமாக படிக்கலை. நான் என்ன தெய்வத்தோடு இந்த 12 வருஷம் இருந்து அவங்களுடைய திருவிளையாடல்களெல்லாம் பார்த்தனோ அதை தான் உங்களுக்கு நான் இப்போது சொல்ல வரேன். அப்போ அந்த தம்பி மழையில் நனைஞ்சி திடீர்னு அடக்காயிராப்புல. அடக்கானோடனே அந்த மாமா வந்து தெய்வத்துக்கிட்ட, தெய்வமே சுந்தரம் அடக்காயிட்டாப்புலன்னு சொல்லி சொல்லி கதறாரு, அழறாரு. எவ்வளோ தூரம் அந்த விடுதிக்கும் சாலைக்கும் வந்து கதறாரு. தெய்வம் 6 மணி வணக்கம் முழு தவத்திலிருந்து ஆலயத்துக்கு வந்தோடனே அப்போ தெய்வம் சொல்கிறாங்க, உன் பையன் இத்தனை மணிக்கு எங்கிட்ட வந்து சேர்ந்தாச்சுரா, நீ அழுகாத கதறாதன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பெத்த பிள்ளை, ஒரு அப்பாவுக்கு எவ்வளோ ஒரு இது இருக்கும், பாசமாக வளர்த்த பிள்ளை, கடைசி பிள்ளை. அப்போது மாண்ட மனுவனைத்தும் மண்ணிலிருந்து எழுப்பி தோன்றும் தீர்ப்பினிலே சொர்க்கம் நரகன்னு தெய்வம் சொன்ன மாதிரி, ஏண்டா இப்படி கதறன்னு அவர் சமாதானமே ஆகலை.
எழுப்பி
உடனே ஆலயம் தெய்வத்தை ஆலயத்திலிருந்து அப்படியே நடந்து அவர் வீட்டுக்கு போகிறாரு. அனந்தருங்க எல்லாரும் போகிறோம். சின்ன பையன் போனோடனே சுந்தரம்னு சொல்கிறாங்க தெய்வம். அடக்கான சுந்தரம் எழுந்து நமஸ்காரம் பண்ணி அப்படியே அடங்கிட்டார்.
அப்போது அவர் ஒரே இது, என்னடா இது, நம்ம பையனை நினச்சி நினச்சி நம்ம வேதனை பட்டோம், கடைசியில் பார்த்தா தெய்வத்துக்கிட்ட இருக்கிற பிள்ளையை நம்ம போய் மன வருத்தம் கொடுக்கலாமான்னு சொல்லி இது நேராக கண்கூடாக பார்த்தது. இது ஒன்றும் ஒளிமறைவோ மற்றவங்க சொல்லியே இல்லை. இது மாதிரி உங்கள் எல்லா ஜீவன்லேயும் தெய்வம் இருக்காங்க. அதை தெரிஞ்சிக்கக்கூடிய பாடசாலை தான் அந்த மெய்வழிச்சாலை. இதுக்கு கதவு வாசல் கிடையாது. வந்தவங்களை பெரிய பணக்காரு அந்த பக்கம் உட்காரு, ஏழை நீ இந்த பக்கம். பார்த்தீங்க இல்லையா காலையிலேருந்து இதாயிரம் டிஃப்ரென்ஸ் தான் உங்களுக்கு. அதனால் இது ஒரு பெரிய இன்னைக்கு நீங்கள் வந்து இந்த எல்லைக்கு வந்து இருக்கிறது வந்து ஒரு பெரிய பாக்கியம். யார் என்ன தொழில் செய்கிறீங்க, எந்த மதத்தில் இருக்கிறீங்க, எந்த கடவுளை, எங்கள் தெய்வம் சொல்லுவாங்க, நீ எந்தாயிலும் ஒரு கடவுளை வணங்குற இல்லையா, அந்த கடவுளை நீ வந்து மனசில் அதை நோவும்படி நடந்துக்காத, அதை ஒரு பக்கம் வச்சுக்க. இருந்தாலும் வந்து என்ன ஒரு உறவுக்காரா சொந்தக்காரா நினச்சிக்கன்னு சொல்லுவாங்க தெய்வம். அதே போல் சேர்ந்தவங்க சேராதவங்கன்ற டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வரக்கூடாது. பெங்களூரில் ரீசனாக ஒரு சம்பவம் நடந்தது. அந்த ஃபேமிலி வந்து நன்மனத்தார் தான். அந்த அக்கா 5 வருஷமாக புதுசாக சாலைக்கு வராங்க. அவங்களுக்கு தமிழ் தெரியாது, கன்னடா தான். அவங்க என்ன செய்கிறாங்க, தான் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு, நான் ஆசனில் போய், ஆசனன்னு ஒரு ஊர் இருக்குது பெங்களூரில், நான் ட்ரெயினில் போய் அப்பாவும் நானும், 70 வயசு அந்த அக்காவுக்கு, நானும் அப்பாவும் அக்காவை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி கிளம்புறாங்க. கிளம்போது பையனுடைய தாடையை தட்டி, நான் போயிட்டு அப்படியே தெய்வத்துக்கிட்ட போயிடுவேன்னு சொல்கிறாங்க. அப்போ பையன் சொல்கிறான், என்னம்மா அக்கா வீட்டுக்கு தானே போகிற, நீ எதுக்கு தெய்வத்துக்கிட்ட போகிறேன்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லி பையன் அம்மா கிட்ட ஜோக்கா திட்டுறான். சரின்றதும் ட்ரெயினில் ஹஸ்பண்டும் அந்த அக்காவும் ஆசன் பொண்ணை பார்க்க போகிறாங்க. 6 கிலோமீட்டர் இருக்கும்போது ஒரு ஸ்டேஷன் வருது. அந்த ஸ்டேஷன்லேருந்து அடுத்த ஸ்டேஷன் இறங்கினா பொண்ணு வீடு. இது ரியலாக நடந்தது. அப்போது அந்த அக்கா அந்த 6வது கிலோமீட்டர் ஸ்டேஷனில் அடக்காயிடுறாங்க. யாரு? அனந்தர் ஃபேமிலியோ இல்லை சேர்ந்தவங்க ஃபேமிலியோ கிடையாது. இன்னைக்கு உட்காந்துருக்கீங்க இல்லையா, நீங்கள்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்களா, ஆண் பெண் அடங்கல். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் சாலையை வந்து பார்த்தா 5 வருஷம் பார்த்தவங்க தான். படிக்க தெரியாது, தமிழே தெரியாது, கன்னடா தான். அடக்காயிடுறாங்க. அடக்கானோன்னா அவங்க வீட்டுக்காரர் போய் ரயில்வே மாஸ்டருக்கு சொல்கிறாரு, ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டருக்கு, எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கார அம்மா இதாகிட்டு. அவர் வந்து செக் பண்ணி, என்ன அடக்காயிட்டாங்கன்றீங்க, எங்கே அடக்காயிருக்காங்க? டெத்தை பார்த்துருப்பார் இல்லையா, ரயில்வே ஸ்டேஷனில் ரயில்வே ஆக்சிடென்ட் எல்லாம் அவர் எவ்வளோ பேரை பார்த்துருப்பாங்க. அடக்கத்தை இதான் முதல் முறை பார்க்குறாரு. என்னங்க பாடியில் ஈட்டு இருக்குது, கை காலெல்லாம் தூங்குற மாதிரி இருக்கு, இதை போய் நீங்கள் டெத்துன்னு சொல்கிறீங்களே, டெத்தா இல்லைங்க, அவங்க உயிரோடு தாங்க இருக்காங்க, இதை நான் உடனே ஆம்புலன்ஸை வர சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லி ஆம்புலன்ஸில் வர சொல்லி ரயில்வே மாஸ்டர் அந்த அக்காவை ஆம்புலன்ஸில் ஏற்றி ஆசன்லேருந்து பெங்களூருக்கு பிம்பம் வருது. ஆனால் அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் என்ன நினைக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலு தான் கொண்டு போயிருன்னு நினைக்கிறாரு. ஆனால் அடக்கம். ஒரு ரயில்வேவில் ஆக்சிடென்ட்லேயோ டெத் ஆனால் அவ்வளோ ஈஸியாக பாடியை கொடுக்கவே மாட்டான். நிறைய பேருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டெத்தோ ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் அவ்வளோ ஈஸியாக பாடியை வாங்கவே முடியாது. அழகாக எடுத்து கொடுக்குறாங்க. கொண்டு வந்து பெங்களூரில் வச்சு பெங்களூரில் சபையில் இருக்கிற எல்லாரும் தீர்த்தம் கொடுத்து 36 மணி நேரம் விட்டு சாலைக்கு அந்த பிம்பம் வருது. ஏன்னா நான் 30 வருஷம் பெங்களூர் இருந்தனால இப்போ கர்நாடகா ஸ்டேட்டுக்கே என்ன நிர்வாகத்திலேருந்து பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. நான் போய் அந்த அக்காவுக்கு பார்த்து தீர்த்தம் கொடுக்க போகிறேன். 18-20 வயசு பெண்மணியினுடைய ஃபேஸ் கட் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு அந்த அக்காவுடைய முகம். எப்படி சேர்ந்த குடும்பமோ இல்லை அனந்தர குடும்பமோ கிடையாது. இங்கே உட்காந்துருக்கீங்க இல்லையா பெண்கள், இதில் ஒருத்தரா நினைங்க, நீங்கள்லாம் சேர்ந்தவங்களா, இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. அது போல என்னன்னா ஒரு 5 வருஷம் அவங்க பழகிருக்கலாம். இன்னைக்கு நீங்கள் ஒரு நாள் அந்த ஃபேஸ் கட்டு 19-20 இயர்ஸ் ஏஜ் மாதிரி இருக்கு. அதை கொண்டு போய் இங்கே தான் அடக்கம் பண்ணாங்க. அதனால இந்த செயலில் ஒன்று நீங்கள் கை போடணும்னா அந்த மெய்வழியை விட்டா உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அது கிறிஸ்டினா இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம். இது ஒன்று மட்டும்தான் அங்கே. இது இங்கே இந்த செயலுக்கு தான் இந்த எல்லை. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம், விவசாயம் பண்ணிக்கலாம், தொழில் பண்ணிக்கலாம், நீங்கள் எப்படி வேணா லைஃப்பில் பண்ணிக்கலாம். ஆனால் தெய்வ செயலுக்குன்னு வந்த பிறகு சில கட்டுப்பாடு இருக்குது. அதை கண்டிப்பாக கையாளணும். அதை கையாண்டுனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் பெங்களூரில் நாங்கள் சபை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு ஒரு போன் வருது, இந்த மாதிரி வந்து ஒரு அக்கா அடக்காயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நட்சத்திரந்திரா மாதிரி கலைமானந்தரன் ஒரு செக்ரட்டரி, அவர் வீடு அந்த மூல வீடு தான். அந்த அக்கா தான் முத முத சாலைக்குள்ளேயே ஃபஸ்ட்டு பிரசவம் ஆனவங்க. இங்கே சாலைக்குள்ளார பிரசவம் பண்ணணும்னா 6 மாதத்துக்கு முன்னாடி வேலிக்கு வெளியே ஒரு பிரசவ வீடு இருக்குது, அங்கே தான் போயிடணும். உள்ளாக ஃபஸ்ட்டு டைமாக அவங்க பிரசவம் வந்து அந்த அக்கா ரயில்வேவில் ஒருத்தரை மேரேஜ் பண்ணிக்கிட்டு பெங்களூரில் இருந்திருக்காங்க. நல்லா கேட்டுங்க. அந்த அக்காவுக்கு ஹெல்த் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அட்மிட் ஆனோடனே அக்கா அடக்கம் ஆகிட்டு இருக்கிறாங்க. டாக்டர் என்ன பண்ணிட்டாரு, ஆக்சிஜன் கொடுத்துட்டாரு. அந்த டாக்டருக்கு என்ன தெரியும் அடக்கத்தை பற்றி? இந்த மெய்வழியை அறிஞ்சவங்களுக்கு தானே அடக்கம்னா என்னன்னு தெரியும். பாடியில் ஈட்டு இருக்கு, எல்லாம் இருக்கு, நீனே அவங்க அம்மா ஏதோ ஆயிட்டாங்கன்னு சொல்கிறேன், ஒன்றும் இல்லையா நல்லா இருக்காங்கன்னு சொல்லி 2 நாள் ஆக்சிஜன் போயின்னு இருக்கு.
அந்த பரிசுத்த அடக்கம் அப்படியே இருக்கு. அப்போ டாக்டர் கேட்குறாரு, என்னையா இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஒரு அடையாளத்தை பார்த்ததில்ல, பெங்களூர் சிட்டியில் பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்த்ததில்ல, இது ஒரு அதிசயமாக இருக்கே, இது என்ன இதுன்னு பாரு அண்ணா. ஒன்றும் இல்லை சார், எங்கள் அம்மா வந்து மெய்வழிச்சாலையை சேர்ந்தவங்க, எங்கள் தாத்தா வந்து இங்கே செக்ரட்டரியாக இருந்தார், அவருடைய பொண்ணு தான் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா ரயில்வேல இருக்க எங்கள் மேரேஜ் ஆகி வந்துட்டாங்க. ஐயோ இதை முதல்லயே சொல்கிறது என்னையா, நான் 2 நாள் ஆக்சிடென்ட் கொடுத்துனுக்கிறேன், உயிரோடு இருக்காங்க உயிரோடு இருக்காங்கன்னு, இது விசித்திரமான அடக்கமாக இருக்கே, நான் இவ்வளோ பெரிய டாக்டராக இருக்கேன், படிச்சிருக்கேன், இந்த மாதிரி ஒரு உன்னதமான செயலை பார்க்கலையான்னு சொன்னோன்னே ஆக்சிஜனை எடுத்துட்டு அவரு சபைக்கு போன் அடிக்கிறார். ஏன்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட் சேர்ந்த காட் சீனிவாசன் ஒருத்தர் சபையில் இருந்தார். உடனே எங்கள் நாங்கள் எல்லாரும் போகிறோம். போனோடனே நல்லா கையெல்லாம் கட்டிட்டு காலெல்லாம் கட்டிட்டு செய்வாங்க இல்லையா, ஒரு ஆளை டெத் ஆகிட்டேன்னு அந்த சாசனத்தோடு வச்சுருக்கிறாங்க. போனோடனே நாங்கள், ஏன்னா அனந்திக்கு அனந்தர் தான் பிம்பத்தை தொடணும், கவசாயம் வாங்கினவங்க தான் ஒரு பிம்பம் அடக்கானா தொடணும். நாங்கள்லாம் சின்ன வயசு இருந்தாலும் வந்து மனைவி நாங்கள் போய் அதெல்லாம் எடுத்துட்டு 70 பேர் தீர்த்தம் கொடுக்குறோங்க. சபையிலேருந்து, அந்த சபையிலேருந்து போனோம் இல்லையா, பெங்களூர் சபையிலேருந்து அவ்வளோ பேரும் தீர்த்தம் கொடுக்குறோம், 70 பேர் தீர்த்தம் கொடுக்குறோம். இறங்குது எப்படிங்க அந்த முடியெல்லாம் சிலுக்குது, அந்த ஐஸில் இருந்த முகம் மஞ்சள் பூக்குது. கண்ணால் நேராக பார்த்தது இது. இது நான் வந்து கற்பனையாவோ அப்படி சொன்னாங்க அப்படி சொன்னேன். பார்த்து 70 பேர் தீர்த்தம் கொடுத்தோன்னே அவங்க பையன் பேரன் குழந்தைங்கெல்லாம் ஒதுங்கி நிற்கிறாங்க. அவங்க கையிலெல்லாம் தீர்த்தம் கொடுத்து பார்த்தோன்னா அந்த வீடே மணக்குது. அந்த மனம் எங்கேருந்து வந்திருக்கும்? அந்த முடி எப்படி செலுத்து, இப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கெல்லாம்? முடி எப்படி செலுத்து இருக்கு, டெத்தானா எப்படி இருக்கும்? மஞ்சள் பூக்குது, முடியெல்லாம் சிலுக்குது. 70 பேர் தீர்த்தம் கொடுத்தா போதும். இத்தனைக்கும் கணவனோட மேரேஜ் ஆயிட்டு பல நாள் சாலைக்கே வராத அந்த அக்காவுக்கு இப்படி ஒரு அடக்க நிலைமையை தெய்வம் ஏற்படுத்துகிறாங்க. அதனால் வந்து நீங்கள்லாம் இன்னைக்கு வந்திருக்கிறது ஒரு பெரிய அரிய வாய்ப்பு. இந்த நாளை மட்டும் யாரும் மறந்துடாதீங்க. ஏன்னா இதில் எவ்வளோ பேருக்கு கொடுப்புன்னு இருந்து மெய் வழியை ஃபாலோ பண்ண போகிறீங்களோ, இல்லை நீங்கள் சாலைக்கு போயிருந்தேன் இப்படி ஒரு எல்லையை பார்த்துன்னு நீங்கள் நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஷிப் உறவுக்கெல்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் இந்த ஜீவனை ஏதாயிலும் தெய்வம் எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்துடுவீங்க. ஏன்னா இங்கே வந்த அனந்தரங்கள்லாம் அப்படியே மெய்வழிக்கு வந்தவங்க இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி உறவுக்காரங்க பந்தக்காரங்க சொல்லி தான் வந்தது. இப்படி எங்கள் தாய் மாமா வந்து போலீஸில் ரிசர்வ்ல இருந்தார். அவர் ஜோலார்பேட்டை இந்தி போராட்டத்தப்போ ரிசர்வ்ல போலீஸில் பந்தோபஸ்தில் இருக்கார். அவருடைய வாத்தியார் மெய்வழி சந்திரகாந்தானந்தரன். அவர் என்ன பண்ணுறாரு, சாலைக்கு வந்து தீபத்தை கார்த்திகை தீபத்தை பார்த்துட்டு ட்ரெயினில் திருச்சியிலேருந்து வந்து ஜோலார்பேட்டை இறங்கி நிற்கிறார். அப்போ எங்கள் மாமா பார்த்துட்டு, என்ன சார் எனக்கு நீங்கள் ஹிஸ்ட்ரி வாத்தியாராக இருந்தீங்க, என்ன அப்படி தலப்பா கட்டிட்டு அதிசயமாக நிற்கிறீங்க, கிண்ணாம வச்சிருக்கீங்க, ஒரு ராஜா மாதிரி நிற்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாரு மாமா. அப்போ அவர் சொல்கிறாரு, டே அண்ணாமலை, நீ எங்கிட்ட ஹிஸ்ட்ரி மாணவ நான் படித்தேன், உனக்கு நான் ஹிஸ்ட்ரி வாத்தியாராக இருந்தேன், ஒரு உண்மையை சொல்கிறேன், தென் மாவட்டத்தில் புதுக்கோட்டையில் அன்னவாசல் பக்கத்தில் பேசும் தெய்வம் இருக்குடா அப்படின்றாரு. எப்படி ஒரு பேசும் தெய்வம் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நான் சேர்ந்துருக்கேன், அதனால தான் அந்த தலப்பா கட்டியிருக்கேன், கிண்ணாம வச்சிருக்கேன்றாங்க. பேசும் தெய்வமா? இது நான் அதிசயமாக இருக்கேன். என்ன சார் ஹிஸ்ட்ரி இவ்வளோலாம் சொல்லி கொடுத்துக்கிறீங்க, ஒரு நாளும் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கலையா சார்ன்றாரு. இல்லை, நீங்கள் எப்போ சார் போவீங்கன்னு கேட்குறாரு. நான் அடுத்த பொங்கலுக்கு போகிறேன் அப்படின்றாரு. அப்போ மாமா வர்றாரு. தாய் மாமா வந்து தெய்வத்தை பார்த்துட்டு, பார்த்த உடனே அவருக்கு பிடிச்சி போச்சு. உடனே அங்கத்தினர் ஆகிறாரு, காசாயம் வாங்குறாரு, தலப்பாயம் கட்டிக்கிட்டு கிண்ணமும் வாங்கிட்டு வர்றாரு. அவர் வாத்தியார் மூலிமா நாங்கள் இந்த மாதிரி வந்தது தான் இந்த வரலாறு இருக்குது. அதுபோல் நான் இந்த மாதிரி கல்பனா டாக்டர் உங்கள் ஹஸ்பண்டு மூலிமா திருச்சியில் ஒரு மீட்டிங்கு போனோம். மீட்டிங்கு போனவங்க எங்களை அப்படியே விடாமல் இந்த மெய்வழி சாலைக்கு கூப்பிட்டு வந்தாங்க. சாலையை வந்து பார்த்தோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வரலாறு இருக்குது. இந்த வரலாறு யாராலும் அழிக்க முடியாது. நேற்று நடந்த சம்பவத்துக்கும் இன்றைக்கி நடக்கிற சம்பவத்தையும் யாராலையும் அழிக்க முடியாது. அப்படி தானே வந்திருக்கீங்க இன்றைக்கி. யாரோ ஒரு ஊன்றுதல் இருக்கணும். ஊன்று இல்லாமல் எதுவுமே நடக்காது. எதுக்கு சொல்கிறேன்னா, தாத்தா வந்து ஒரு பெரிய விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். டைம் இருக்கா?
இல்லை, டைம் ஆச்சு. ஒருத்தர் இருக்காங்க. வித்தகமா இருக்கார், வித்தகமா
ஒரு பெரிய விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் தாத்தா வந்து ஒரு பெரிய நாட்டாமை. பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே ஒரு 5000
டைம் பார்த்தீங்கன்னா
இருக்கார். டைம்
ஏக்கருக்கு
சரியாக டைம்.
ஆச்சுப்பா.
பிரசிடெண்ட்டாக போட்டு துப்பாக்கி கொடுத்து பெரிய இதில் இருந்தார். அவருடைய பையன் தான் எங்கள் அப்பா. 7 பேரோட பிறந்தவர். அவர் வந்து இந்த மெய்வழிக்கு வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு இருந்து அப்பாவும் அடக்காயிட்டாங்க, அம்மா அடக்காயிட்டாங்க, பாட்டி தாத்தா எல்லாம் அடக்காயி நாங்கள் இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டுக்கிறோம். நீங்கள்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன், மெய்வழியில் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பேர் ஒரே நேரத்தில் வருகை தந்தது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வந்து பாத்ரூம் இல்லை, ஒரு குளிக்க இடம் இல்லை, ஒரு ஹோட்டல் இல்லை, நீங்கள்லாம் வந்து காலையிலேருந்து இவ்வளோ பொறுமையாக இருந்து தெய்வத்தை வணங்கி நீங்கள் இருந்ததே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் மீண்டும் வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் இந்த எல்லைக்கு வாங்க.
வாங்க,
கண்டிப்பாக அந்த அடக்கமான பரிசுத்தத்தை எல்லார் ஜீவன்லையும் தெய்வம் வச்சுருக்காங்க. அதை நீங்கள் பெறணும்னு சொல்லி என் முத்திர பேர் தொடர்ந்து.
இத்துடன் நமஸ்காரம்.